Taste Daily. Taste the Daily.
Rajeswari Priya, என்னன்னா நீங்க வந்து கருத்து கணிப்புகளை எல்லாம் நம்பிராதீங்க, என்ன வேணாலும் அவங்க நெரட்டிவ் செட் பண்ணுவாங்க, அதையெல்லாம் நீங்க நம்பிராதீங்கன்னு திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் சொல்றாருல்ல, இதை ஒரு வெளியில இருந்து இன்னொரு கட்சி சார்பா நீங்க பாக்குறீங்கல்ல, எப்படி உங்களுக்கு அது கன்வே ஆகுது, எப்படி புரிஞ்சுக்கிறீங்க இதை?
அதாவது களத்திலிருந்து அவருக்கு வந்திருக்க ரிப்போர்ட் வந்து ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருக்குன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்து கள நிலவரம் இவ்வளவு மோசமாக இருக்குங்கிறத அவரால் எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரியாம அவர் வெளிப்படுத்திருக்காரு.
ம்
இன்னொன்னு, பொதுக்குழுவுல பேச வேண்டிய பேச்சே அவர் பேசல. நானும் ஒரு கட்சி நம்ம இருந்திருக்கோம், நடத்திட்டு இருக்கோம். பொதுக்குழுவுல ஊக்கமளிப்பதற்கு பேசக்கூடிய பேச்ச பேசாம ஒரு பயந்து போய் பயந்து போய் ஆஹா தோல்வியுற போறோம் அப்படிங்கிற ஒரு பயத்துல என்னென்னலாம் பேச முடியுமோ அதையெல்லாம் பேசியிருக்கிறார். பொதுக்குழுல கட்சியை பற்றி, நாம செய்த நன்மைகளை பற்றி அதிகப்படுத்தி ஊக்கப்படுத்துறதுங்கிறது வேற. அதை விட்டுட்டு எதிர்கட்சியோட கூட்டணியை பற்றி எதிர்கட்சியை பற்றி பேசுறது மட்டுமல்லாம ஊடகங்களையும் சாடுறது, ஊடகத்தோட சொகுசு இல்லைன்னு பேசுறது, கருத்து கணிப்பு பொய்ன்னு பேசுறது, இதெல்லாமே என்ன என்ன முழுமையா சொல்லுதுன்னா அவர்களுக்கு தோல்வி பயம் உச்சத்துல இருக்கு அப்படிங்கிறதான் வெளிப்படையாக இது காட்டுதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல மேடம், அது வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்தன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு.
ஏன்னா இன்னைக்கு கலை
ஏன் என்ன வேணாலும் பேசுவாங்க, எல்லாமே தொண்டர்களை உற்சாகப்படுத்ததான்.
ம்
நீங்க ஏன் அது எல்லாத்துக்கும் வந்து இவ்வளவு பிரிச்சு ஒன்னொன்னா இவ்வளவு டிஸ்கஸ் பண்றீங்க அப்படிங்கிறாரு.
தொண்டர்களை உற்சாகம் எப்படி படுத்துவாங்கன்னா, நாம இவ்வளவு நன்மைகள் செஞ்சிருக்கிறோம், அதனால நீங்க துணிச்சலாக மக்களிடத்துல அதை எடுத்து செல்லுங்க, நாம தான் வெற்றி பெறுவோம், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படி எல்லாம் நிறைய பேசுவாங்க. நானும் பார்த்திருக்கேன் நிறைய அவங்கள ஊக்கப்படுத்துறதுக்கு, இளைஞர்களையும் தொண்டர்களையும் ஊக்கப்படுத்துவதற்கு பேசுறது வேற. அப்ப இங்க என்னவா தோணுதுன்னா, தொண்டர்கள் வந்து பயந்து போய் இவர்கிட்ட தலைவரே நம்மளோட கள நிலவரம் ரொம்ப மோசமா இருக்கு, களத்துல நமக்கு இங்க மக்கள் மத்தியில சரியான பேர் இல்ல, ஆட்சி மேல வந்து எதிர்ப்பு அதிகமாயிட்டே போகுது நாளுக்கு நாள் அப்படின்னு தொண்டர்களே சொன்ன மாதிரியும், களம் சரியில்லைன்னு அந்த தொண்டர்களே சொன்னது மாதிரியும், அதற்கு அவர் விளக்கம் கொடுப்பது போல நீங்க வந்து கருத்து கணிப்பை நம்பாதீங்க, அதெல்லாம் வந்து நரேட்டிவா செட் பண்ணுவாங்க. அப்ப நரேட்டிவா செட் பண்ற அளவுக்கு கூட திமுகவோட ஆட்சி இல்லைங்கிறது மேடையிலேயே ஏற்றுக்கொண்டாருங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அது ஒரு நரேட்டிவா செட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
அப்ப நரேட்டிவா உங்களால செட் பண்ண முடியாதா? அதை செட் பண்ற அளவுக்கு கூட உங்களோட நிர்வாகமும் ஆட்சியும் இல்லை அப்படிங்கிறத ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள.
இல்ல அதை தான் சொல்றாங்களே, எதிர்கட்சி வந்து ஒரு நெரட்டிவ் செட் பண்ண நினைக்கிறாங்க, அந்த நெரட்டிவ் செட் பண்றாங்கன்னா அதற்கு மேல ஒரு படி நம்ம முன்னாடி போயிருக்கணும். அப்ப அவர் சொல்றதானே, ஒருவேளை அவங்க கட்சியினுடைய உறுப்பினர்களை எல்லாம் உற்சாகப்படுத்துறதுக்காக அப்படி சொல்லியிருப்பாரோ என்னவோ.
இதுல உற்சாகமே கிடையாது. இதுல இந்த இடத்துல உச்சக்கட்ட பயம், இந்த வார்த்தைக்கே இங்க வேலை இல்லை.
ம்
இங்க உற்சாகப்படுத்துறதுக்கான பேச்சும் கிடையாது.
ம்
அவருடைய முழு பேச்சையும் நம்ம முழுசா பார்க்கும்போது அவருக்கு எந்த அளவுக்கு இந்த கூட்டணி மேல, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது அமைந்த பிறகு அவருடைய மனநிலை அப்படிங்கிறது எப்படி மாறி இருக்கு.
ம்
ஏன்னா இவங்க மத்திய அரசை எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு சொல்லி இங்க நல்ல நலத்திட்டங்களே வர விடுறதுல நிதி வாங்குறது இல்ல.
ம் ம்
இதெல்லாம் இப்ப அரசியல் தெளிவு மக்கள் மத்தியில வந்துட்டு மக்களுக்கு தெளிவா புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுட்டாங்க.
ம்
ஏன்னா இவர்களால எந்த பிரயோஜனமும் கிடையாது, சும்மா வெற்று பேச்ச நம்பி இனிமேல் நாம ஏமாறக்கூடாது, வாக்குறுதிகளும் பொய், சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமா இருக்கு, ஊழலுக்கும் பஞ்சம் இல்லை, இது மாதிரி அடுக்கிக் கொண்டே போகும்போது எதை வைத்து கருத்து கணிப்பு செய்யறாங்கன்னா இதையெல்லாம் வைத்துதான் சில தனியார் நிறுவனங்கள் கருத்து கணிப்பை மேற்கொள்றாங்க.
ம்
மக்கள்கிட்ட போய் எப்படி இருக்கு சட்ட ஒழுங்கு, இது மாதிரியான ஃபேக்டர்ஸ். அந்த ஃபேக்டர்ஸ்ல எதுவுமே அவர்களுக்கு சாதகமான வரல. பதினஞ்சு சதவீதம் பேர் திமுக கட்சிக்காரவங்க தான் அதுக்கு ஆமா ஆமான்னு தலையாட்டி இருக்காங்களே தவிர, அதை தாண்டி பொதுமக்கள் சாமானியர்கள்லாம் முழுவதுமாக எதிராக வாக்களிச்சிருக்காங்க தனியார் நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்புல.
ம் ம் ம்
இதுல அவங்க மிரண்டு போய் பயந்து போய் இன்னைக்கு என்ன செய்வதென்றே தெரியாத ஒரு சூழ்நிலையில திமுக சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அதிமுக
எதற்காக அந்த பயம் வரணும்? ஏன் பயப்படுறாரு பயப்படுறாருங்கிறீங்க? அவர் எதுக்காக பயப்படணும்?
தன்னுடைய நிர்வாகம் சரியில்லைங்கிறத மக்களுக்கு தெரிஞ்சுட்டுங்க. இன்னொன்னு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வர் ஆக்குனது வரைக்கும் ஃபேக்டரா வைக்கிறாங்க.
ம்
இவரை துணை முதல்வரா ஆக்குனதுனால ஏதாவது நாட்டுக்கு பயன் இருக்கா அப்படிங்கிறத கூட ஒரு காரணியாக மக்கள் மத்தியில கேள்வி எழுப்பப்படுகிறது. அந்த இடத்துல அவங்க குடும்ப நலனுக்காகத்தான் அவர் துணை முதல்வராக ஆக்கப்பட்டிருக்காரே தவிர மக்களுக்காக எதுவுமே கிடையாது.
ம்
ஏன்னா நீட் ரகசியம் தெரியும்னு சொன்னவர் உதயநிதி தான்.
ம்
அதற்கு தீர்வு கிடைக்கல, இத்தனை குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க, தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படிங்கிறது வரைக்கும் இருக்குல்ல. அப்ப முழுவதுமாக தோல்வி, ஆட்சி நடத்துறதுல தோல்வி, மக்கள் மத்தியில மதிப்பெண் பூஜ்ஜியம், இதெல்லாம் இருக்கும்போது இந்த காரணங்கள்னாலதான் என்ன செய்யறதுன்னே தெரியாம மேடையில ஊக்கப்படுத்துறதுக்கும் உற்சாகப்படுத்துறதுக்கும் இவங்க என்னென்னவோ பேசியிருக்கலாம், வேற எவ்வளவோ பேச முடியும்.
ம் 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 ம்
அதையெல்லாம் விட்டுட்டு இது போய் இதை நம்பாதீங்க, நமக்கு ஊடக சொகுசு இல்லை, நம்ம ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் நம்மளதான் குற்றம் சாடுவாங்க, இதெல்லாம் எது மாதிரியான பேச்சு?
ம்
மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா பேசுவாரா? இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகம் எல்லா ஊடகங்களையும் newsj போன்ற நடுநிலையான ஊடகங்களை தவிர மற்ற ஊடகங்களை எல்லாம் அவர்களுடைய அடக்குமுறையை பயன்படுத்தி தன்வசப்படுத்தி இருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக இன்றைக்கு வெளிப்படையாக தெரிந்த ஒன்றுதான். எடுத்துக்காட்டுக்கு நம்ம நிறைய சம்பவங்களை சொல்லலாம்.
ம் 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 ம்
அப்புறம் மேடையில பேசும்போது சாதி கலவரம் வரும், மத கலவரம் வரும், இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கு பொதுக்குழுல எதுவுமே இல்லைங்க. அப்ப பேசுறாங்கன்னா இவர்களுடைய ஆட்சியில சாதி கலவரம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு, பட்டியலின மக்களுக்கு எதிரான செயல்கள் இங்க நிறைய நடந்துகிட்டு இருக்கு, மத கலவரங்கள் இன்றைக்குதான் அதிகமா அன்றை விட எப்போதும் இல்லாத அளவுக்கு திமுக ஆட்சியில தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அப்ப இதையெல்லாம் பூசி மறைக்கணும்னா இதெல்லாம் நடக்க போகுதுங்கிற மாதிரி பேசினா நடக்கிறது மறைஞ்சு போயிடுமா?
சொல்லுங்க.
ஓஹோ.
இன்றைக்கு நடந்த கோயில்களுக்குள்ள பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை, சாதி கலவரங்களை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், பல பிரச்சனைகள் நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்னைக்கு வியாசர்பாடியில தீ விபத்துல பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒரு லட்சம் கேட்கும் போது எடுத்துட்டு ஓடி போயிடுவியான்னு கேட்கிறார் அமைச்சர். அப்ப எந்த அளவுக்கு அவர்கள் மக்களை இல்ட்ரீட் பண்றாங்க, அவமதிக்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த அவமதிக்க கூடிய ஆட்சி
புரியுது மேடம். ஆனா இவ்வளவு பேசி இவ்வளவு வந்து மனசையெல்லாம் மாற்றி அவங்களுக்கு உற்சாகம் அளிக்கிறதுக்கு பதிலா இன்னும் ரொம்ப ஒரு ஈஸியஸ்ட் வே என்னன்னா, இந்த அட்லீஸ்ட் இந்த ஓராண்டு காலத்திலேயாவது நல்லது செஞ்சுட்டாங்க அப்படின்னா எதையுமே நம்ப வேண்டியது இல்லையே, மக்கள் ஆதரவு அவங்களுக்கு கிடைச்சிருமே. ஏன் அப்படி யோசிக்கலையா அவங்க?
அவர்களுடைய நோக்கம் நல்லது மக்களுக்கு செய்யறது கிடையாது.
ஆ.
அவர்கள் குடும்பங்களுக்கு என்ன நன்மைகள் செய்து கொள்ள முடியுமோ அதை செய்து கொள்வதற்காகத்தான் அவங்க ஆட்சிக்கே வந்திருக்காங்க.
ம் ம்
கடந்த பத்தாண்டு, இந்த ஆட்சிக்கு முன்னதாக பத்தாண்டு காலம் அவங்க ஆட்சியில இல்ல அப்படிங்கிற ஒரு கோர பசிய இந்த நான்காண்டு காலமாக அவங்க எப்படி செயல்பட்டுட்டு வர்றாங்க, எவ்வளவு அதிகார துஷ்பிரயோகம் செய்யறாங்க, ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு என்னென்னலாம் பேசுறாங்க.
ம்
ஒரு பெண் பாதிக்கப்பட்டா கூட நீ என்ன செய்ய முடியும் போன்னு சொல்லி பேசுற அளவுக்கு திமிரு இருக்கு, போதைப் பொருள் புழக்கம் இருக்கு. அந்த போதைப் பொருளை பெரும்பான்மையாக அதிகமாக புழக்கத்துல விடுறவங்களே திமுகவினருங்கிற ஒரு சர்வே இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கும்போது அவர்கள் மக்கள் நலனுக்காக என்ன செய்ய போறாங்க?
ம் ம்
நாலு வருஷமா செய்யாததை இந்த ஒரு ஆண்டுல எப்படி
அதுக்கு தான் மேடம் இந்த ஆயிரம் ரூபாய் எல்லாம் வந்து திட்டங்கள் கொடுத்தாங்க இல்லையா? ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, அதுக்கப்புறமா இந்த பேருந்து விடியல் பயணம், இதுலெல்லாம் வந்து பெண்கள் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறதாக உளவுத்துறை ரிப்போர்ட்னு இங்கேயே நம்ம விவாதிச்சிருக்கோம். அந்த மாதிரியான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் போனதுக்கு பிறகுதானே நிறைய விஷயங்களை அவங்க வந்து செஞ்சாங்க. மறுபடியும் நாங்கள் ஆயிரம் ரூபாய் வந்து இன்னும் நிறைய பேருக்கு நாங்கள் தரப்போறோம், அப்ளை பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் அவங்க வெளியில வந்து சொன்னாங்களே. அதில் கூட அவங்க வந்து அந்த அந்த பெண்களுடைய அந்த மனநிலையெல்லாம் மாற்ற முடியலையா?
ஏன் எப்படி முடியுங்க? டாஸ்மாக் அப்படிங்கிறதுக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல.
ம்
படிப்படியாக மூடுவோம் அப்படின்னு அவங்க வாக்குறுதியில கொடுக்கப்பட்டிருந்துச்சு.
சுருக்கமா. ம்
என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தாங்க? இன்னைக்கு பெண்களுடைய பிரதான பிரச்சனையாக இருப்பது டாஸ்மாக் தான்.
ம்
நீங்க வந்து பேருந்தா ஆயிரம் ரூபாயா அப்படின்னு எல்லாம் கேட்டீங்கன்னா டாஸ்மாக மூடுது. ஏன்னா குடி நோயாளிகள் அதிகரிச்சுட்டாங்க அப்படிங்கும் போது இந்த ஆட்சியில அதிகரித்த அளவுக்கு எப்போதுமே இல்ல.
ம் ம் ம்
பத்தாம் குறைக்கு கள்ளச்சாராயமும் அதிகமா இருக்கு. அதை கட்டுப்படுத்துவதற்கு இன்னைக்கு நூறு பேர் செத்தா என்ன, ஆயிரம் பேர் செத்தா என்ன, அது முழுவதுமாக ஒழிக்கப்பட்டிருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை.
ம் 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 ம்
இதுதான் இன்றையோட ஆட்சியோட நிலை. பெண்கள் வந்து மிக தெல்ல தெளிவாக மின் கட்டண உயர்வா இருக்கட்டும், அன்றாட வாழ்க்கையை நடத்துறதுக்கான மாத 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 செலவா இருக்கட்டும், இது எல்லாமே கணக்கு பண்ணி பார்க்கும்போது இவர்கள் கொடுக்கிற ஆயிரம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க, முழுவதுமாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
சுருக்கமா சுருக்கமா சுருக்கமா. புரியுது புரியுது. அந்த அதிருப்திங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த அதிருப்தியை எப்படி திமுக மாற்ற போறாங்க, இந்த கருத்து கணிப்பை பொய்ன்னு ஏன் இவங்க திமுக ஒரு நெரட்டிவ் செட் பண்றாங்க அப்படிங்கிற தொடர்பை இன்னும் விரிவாக பேரு ரொம்ப சுருக்கமாக இறுதி கருத்து.
தனக்கு ஒண்ணுன்னா உடனடியாக மத்திய அமைச்சரை மத்தியில உள்ளவங்களை எல்லாம் போய் சந்திக்கும் திமுகவினர். யாரு அவங்களுக்கு பிரச்சனை, ஆனா மக்களுக்கு பிரச்சனைனா யாரையும் போய் அவங்க சந்திக்கிறது இல்ல. இன்னொன்னு, ஹாப்பி ஸ்ட்ரீட்னு நடத்திட்டா தமிழ்நாடே ஹாப்பியா இருக்காங்கன்னு நினைக்கிறது தவறு.
ம்
ஸ்ட்ரீட்ல தனியா ஒரு பொண்ணு நடந்து போறதுக்கு கூட முடியாத ஒரு நிலை இன்னைக்கு இருக்கு. அதை பார்க்கணும் அவர்.
ம் ம் ம்
இன்னைக்கு எல்லாவற்றையுமே விளம்பர போக்குல எடுத்துட்டு போயிட்டா மக்கள்லாம் நல்லா இருக்காங்க, விளம்பரத்துக்காக ஒரு பேரை கிரியேட் பண்ணிடுவோம், விளம்பரத்துக்காக ஒரு பேச்சு பேசிடுவோம் அப்படின்னா அதுக்கு பேர் ஆட்சியே கிடையாது.
ம் ம்
மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய நல்ல திட்டங்களை மக்களுக்காக செயல்படுத்த தவறு.
அதைத்தானே மேடம் அவங்க சொல்றாங்க. இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாங்க வந்து அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி எல்லாருக்கும் கலர் டிவி கொடுத்தோம், அதனால எங்களை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எங்களை ஜெயிக்க வைப்பாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இப்ப நாங்க எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறோம், எங்களை ஜெயிக்க வைப்போம்னு எல்லாம் சொல்றாங்க.
இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்கட்சியாக கூட வரலையே.
இல்ல, அந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத தவிரங்க எதுவுமே இல்ல. ஒரு ஆயிரம் ரூபாய கொடுத்துட்டு மாத செலவு ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய் அதிகமாயிட்டு ஒரு குடும்பத்துக்கு.
ம்
அதை எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
எல்லாரும் இங்கதான் இருக்காங்க.
சுருக்கமா.
அன்றாடம் இங்க சம்பாதித்து குடும்பம் நடத்தக்கூடிய சாமானிய குடும்பத்தோட நிலவரத்தை நான் சொல்றேன்.
ம் ம்
அவர்களுக்கே குறைந்தபட்சம் ஆறாயிரத்துல இருந்து ஏழாயிரம் ரூபாய் அதிகமாக நடக்கும். ஏன்னா இப்படி இருக்கு ஆடு அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்காங்க.
ம் ம்
அதனால இந்த ஆயிரம் ரூபாயை வைத்து மட்டும் நம்ம வெற்றி பெற்றலாம் நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அது நடக்கவே நடக்காதுங்கிறது இப்ப முதல்வருக்கே தெரிஞ்சதுனாலதான் கருத்து கணிப்பு அப்படி இருக்கும் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு பேசிட்டாரு.
சுருக்கமா. ம்
தோல்வி பயம் வந்துட்டு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய தோல்வியை திமுக சந்திக்கும்.
ஓகே ஓகே அந்த தோல்வி பயத்தை முன்னமே கணிச்சிட்டாரு, அவங்களுடைய சரிவையும் அவர் கணிச்சிருக்கிறாருன்னு புரியுது.
இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்.
பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.